இப்ப பிறந்த குழந்தையே நீங்க பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணிருக்கு, இப்படிதான் கை நாம்பி இருக்குமா இல்லையா? பிறந்த குழந்தைய நீங்க பாத்தீங்கன்னா அது இப்படிதான் இருக்கும்.
ஆமாங்க சார்.
அது அப்படியே கொஞ்சம் அறிவு வர ஆரம்பிக்க அப்படியே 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 வெளிச்சத்துக்கு வரும்னு அர்த்தம். ஆதி மனிதனுக்கு வந்து ரேகையே கிடையாது பெருசா. அந்த முக்கியமான ரேகை தவிர அவன் வந்து ஒரு முரட்டுத்தனமா இருந்தான். போய் மிருகங்களை வேட்டையாடுறது அந்த மாதிரி ஒரு மூர்க்கத்தனமா இருக்கக்கூடிய அமைப்புல அவனுக்கு வந்து ஒரு சில ரேகைகள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு. இதெல்லாம் கைரேகை பத்தி படிக்கும் போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவன் அறிவை வந்து ப பயன்படுத்த ஆரம்பிச்சு சிந்திச்சு அடுத்த கட்டத்துக்கு வர ஆரம்பிச்சோடனே வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு புது வகையான ரேகைகள் அப்படிங்கிறது வந்து உற்பத்தி ஆச்சு அப்படின்னு சொல்லி அதுல வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் உண்மைதான். நடைமுறையில நம்ம நிறைய வந்து பாக்குறோம். இந்த குழந்தைகள்லாம் வந்து இந்த கையை மூடி இருக்கிறது, அதுக்கப்புறம் யார் நல்லா வளர்ந்த குழந்தைகளே வந்து ஏதாவது ஒரு மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா கை அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும். அவங்க கைரேகைலாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு சிக்கலான ஒரு காம்பினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கு. அப்போ ஒரு ஒரு விஷயத்தை அவங்க பயன்படுத்த பயன்படுத்த அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிணாமம் அடையிருக்கு. இந்த குறியீடு அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தி இருக்கு. அதே வடிவத்துல அங்க வந்து கொடுத்துருக்கு.